tamilaga vettri kazhagaத்தின் தலைவர் தளபதி விஜயண்ணன் அவர்கள் சொல்லிக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் வழிகாட்டுதல்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி சோழிங்கநல்லூர் வடக்கு பகுதி நூற்றி எண்பத்தஞ்சாவது வட்டக்கழக செயலாளர் பாலகுமார் குமார் அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்தது. பொதுக்கூட்டம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு ஆயிரம் பேர் நல்லதிட்ட உதவி வழங்கி மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
குறிப்பா நயினார் நாகேந்திரன் கடந்த ஒரு நாட்களுக்கு முன்னாடி, அதாவது த்ரிஷா அவர்களோட விஜய் அவர்கள் அவர்களை குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. இந்த எதிர்கட்சிகள் திமுக, அதிமுக முதற்கொண்டு அனைவரும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. பாஜக கூட கண்டனம் தெரிவித்து நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு அரசியல் தலைவராக தனிப்பட்ட முறையாக அவர் தாக்கம்.
இதுதான் ஒரு காழ்ப்புணர்ச்சி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எங்க தலைவர் மேல குற்றம் சுமத்துக்கு வேற எதுவுமே இல்லை. இந்த நாற்பத்தொரு உயிர்களை வந்து அடிக்கடிக்கு இதெல்லாம் சொல்லி ஒரு விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு விமர்சனம் வந்து கையில எடுக்கிறாங்க. கையாளாக கையாளாத பாஜக தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுவாங்க. அதை நயினார் நாகேந்திரனை வன்மையாக கண்டிக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக.
அதே போல இன்னைக்கு மதுரையில நடைபெற்ற காங்கிரஸ் ஆலோசனை கூட்டத்தில் மாணிக் தாக்கூர் உள்ளிட்ட எல்லாருமே தொடர்ச்சியா தவெக கூட்டணி இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பேசி போறாங்க. இன்னைக்கு அந்த விஷயம் பெரிய வைரலாயிடுச்சு. அதே போல நான் திமுக ஆதரவு இல்லாம நான் எம்பி எம்எல்ஏ கூட நான் நிக்க வேண்டாம், அவங்க ஆதரவு தேவை. தொடர்ச்சியா அதுல வந்து தவெகவுக்கு ஆதரவா நிறைய குரல்கள் இருக்கிறது பாக்குறீங்க.
இன்னைக்கு உண்மை நிலவரம் என்னன்னா, திமுக கூட்டணி எல்லாருமே உண்மை நிலவரம் அவங்களுக்கு மரியாதை இல்லை. அதை வெளிப்படையாக மாணிக்க தாக்கூர் அவர்கள் வெளிப்படையாக நிறைய கருத்துக்களை சொல்லிட்டே வராரு. இன்னைக்கு உண்மைத்தன்மாக அவருக்கு மரியாதை இல்லை, ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாரு. ஒரு கூட்டணி தர்மன்றது அவங்க திமுக கூட்டணியில வந்து அவங்க வந்து வன்மையாக வந்து சரியான மரியாதை இல்லைன்றதை வந்து தெளிவாக சொல்லிட்டு வராங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்க தாக்கூர் அவர்கள் பார்த்தீங்கன்னா தவெகவோட கூட்டணி வச்சா நல்லா இருக்குன்ற அளவுக்கு அவங்க பேசுறாங்கன்னா இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் அந்த அளவுக்கு ஒரு வழிநடத்தோட போயிட்டு இருக்காரு எங்க தலைவர் அவர்கள். அதனால இனி வரும் காலங்களில் நல்ல ஒரு விஷயம் அமையுன்றதை எதிர்பார்க்கிறோம்.
அதே போல udhayanidhi stalin என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் சொல்லிதான் அண்ணாவே கட்சி ஆரம்பிச்சாருன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்கன்னா, விஜய் அவர்கள் சவால் விட்டுருக்காரு, என்னை போல தனியா கட்சி ஆரம்பிச்சு அவங்களால ஒரு சதவீதம் வாங்க வாங்க முடியுமான்னு கேட்டிருக்காரு. ஆனா விஜய் சொல்லிதான் அண்ணாவே கட்சி ஆரம்பிச்சாருன்ற மாதிரி ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு.
இதை நாங்கள் நகைச்சுவையாக பார்க்குறோம். அவர் பேசுனதை வார்த்தையை நாங்கள் நகைச்சுவையாக தான் பார்க்குறோம்.